A happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
உங்க Vijay உங்க Vijay உயிர் என்ன வரனா, உங்க Vijay உங்க Vijay எளியவன் குரல் தான். உங்க Vijay உங்க Vijay தனியால் இல்ல கடல் தான். உங்க Vijay உங்க Vijay எளியவன் குரல் தான்.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் Vijay தனது தேர்தல் சுற்றுப்பயணத்தை தொடங்குவதற்காக காலை 8:43 மணிக்கு சென்னையில் இருந்து தனி விமானத்தில் புறப்பட்டு காலை 9:35 மணிக்கு திருச்சி விமான நிலையம் வந்தடைந்தார். விஜயை காண விமான நிலையத்தில் ஏராளமான தொண்டர்கள் குவிந்ததால் அந்த பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனால் காங்கிரஸ் முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம் வந்த கார் திருச்சி விமான நிலையத்தை விட்டு வெளியில் செல்ல முடியாமல் 45 நிமிடங்கள் நெரிசலில் சிக்கியது. காலை 9:51 மணிக்கு பிரச்சார வாகனத்தில் Vijay புறப்பட வழியெங்கும் தொண்டர்கள் குவிந்ததால் வாகனத்தின் வேகம் குறைந்து மெதுவாக செல்லும் நிலை ஏற்பட்டது. தவெக தொண்டர்கள் சிலர் விஜயை பார்க்கும் ஆவலில் மரங்களின் மீதும் கம்பிகளின் மீதும் ஆபத்தான முறையில் அமர்ந்தனர். பின்னர் அங்கு வந்த போலீசார் அவர்களை எச்சரித்து அப்புறப்படுத்தினர். ரோட் ஷோவிற்கு அனுமதி மறுக்கப்பட்ட போதிலும் தவெக தொண்டர்கள் வழி நெடுக சூழ்ந்து கொண்டதால் Vijay வாகனம் கிட்டத்தட்ட ரோட் ஷோ போலவே ஊர்ந்து சென்றது. பிரச்சார வாகனத்தின் முன்பக்க இருக்கையில் அமர்ந்திருந்த Vijay ஜன்னல் கண்ணாடியை திறந்து தான் கையெழுத்திட்ட சட்டையை தொண்டர்களுக்கு வழங்கினார். மேலும் செய்தியாளர்கள் பிரச்சார வாகனத்தின் ஜன்னல் வழியாக விஜயிடம் மைக்கை நீட்டிய போது அவர் ஜன்னல் கண்ணாடியை மூடிக்கொண்டார். TVS டோல்கேட்டில் காத்திருந்த தொண்டர்களை மதியம் 12:12 மணிக்கு Vijay கடந்து சென்ற போது பேரிகேடுகள் மீது ஏறி நின்ற தொண்டர்கள் அடுத்தடுத்து சீட்டுக்கட்டு போல சரிந்து விழுந்தனர். தொண்டர்கள் விழுவதை தன் பிரச்சார வாகனத்தில் இருந்து பார்த்த Vijay அதிர்ச்சி அடைந்தது மட்டுமல்லாமல் அவர்களை பாருங்கள் என மற்ற தொண்டர்களிடம் கைகாட்டி கூறினார். கூட்டத்தில் இருந்த தொண்டர்களுக்கு தண்ணீர் தாகம் ஏற்பட கிடைத்த தண்ணீர் பாட்டிலுக்காக தொண்டர்கள் போட்டி போட்டுக் கொண்டனர். TVS டோல்கேட்டில் இருந்து குட்செட் மேம்பாலம் பாலக்கரை வழியாக மரக்கடைக்கு Vijay வருவதற்கு சுமார் 2 மணி நேரமானது. காலை 10:30 மணிக்கு திருச்சி காந்தி மார்க்கெட் காவல் சரகம் மரக்கடை எம்ஜிஆர் சிலை அருகே பிரச்சாரம் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டிருந்த நிலையில் தொண்டர்களின் கட்டுக்கடங்காத கூட்டத்தால் மதியம் 2:12 மணிக்கு மரக்கடை மார்க்கெட் பகுதிக்கு வந்தடைந்தார்.
அங்கு பிரச்சார வாகனம் நிறுத்தப்பட்ட நிலையில் வாகனத்தின் மேல் ஏறிய விஜய் தனது தொண்டர்களை பார்த்து கையசைத்த போது தொண்டர்கள் எழுப்பிய சப்தத்தால் அந்த பகுதியே அதிர்ந்தது. மைக்கை கையில் வாங்கி பேசத் தொடங்கிய விஜய் திருச்சியில் தொடங்கினால் திருப்பு முனையாகத்தான் இருக்கும் என அறிஞர் அண்ணா, எம்ஜிஆர் ஆகியோரை மேற்கோள் காட்டி பேசினார்.
ஒரு சில மண்ணை தொட்டா ரொம்ப நல்லது, சில நல்ல காரியங்களை இந்த இடத்துல இருந்து தொடங்கினா நல்லதுன்ட்டு இந்த பெரியவங்கெல்லாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அந்த மாதிரி திருச்சியில தொடங்கின எல்லாமே திருப்பு முனையா அமையும்னு சொல்லுவாங்க. அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. லைக் அறிஞர் அண்ணா அவர்கள் முதல்ல தேர்தலில் நிக்கணும்னு நினைச்சதே திருச்சியில தான். நான் சொல்றது 1956ல. அதுக்கப்புறம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவருடைய முதல் மாநில மாநாட்டை நடத்தினதும் திருச்சியில தான். நான் சொல்றது 1974ல.
விஜய் பேசிக் கொண்டிருந்த போதே திடீரென மைக்கில் கோளாறு ஏற்பட்டது. உடனே தொண்டர்கள் கூச்சலிட சிறிது நேரம் காத்திருந்த விஜய் வேறு ஒரு மைக்கை எடுத்து பேசத் தொடங்கினார். ஆனால் அப்போதும் அங்கிருந்த தொண்டர்களுக்கு கேட்கவில்லை. உடனே தொண்டர்கள் தொடர்ந்து குரல் எழுப்பிக் கொண்டே இருந்தனர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. தொண்டர்களுக்கு தெளிவாக கேட்காத போதும் தொடர்ந்து மைக்கில் பேசிய விஜய் திமுக மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தார். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா நீங்கள் செய்வீர்களா என கேட்டது போல அதே பாணியில் பேசிய விஜய் தேர்தல் வாக்குறுதிகளை குறிப்பிட்டு டீசல் விலையை குறைப்பதாக சொன்னீர்களே, செய்தீர்களா? கல்வி கட்டணத்தை ரத்து செய்வதாக சொன்னீர்களே, செய்தீர்களா? 2 லட்சம் வீடு கட்டி தருவதாக சொன்னீர்களே, செய்தீர்களா என அடுக்கடுக்காக கேள்வி எழுப்பினார். தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விஜய் பேசுவதை கேட்க முடியாமல் தொண்டர்கள் ஆவேசம் அடைந்தனர். மேலும் திருச்சி சட்டமன்ற தொகுதிகளை குறிப்பிட்ட விஜய் இங்கு முக்கிய பிரச்சனை விவசாயம்தான், திமுக இதனை தீர்க்க செய்தது பூஜ்ஜியம்தான் என அவர் தெரிவித்தார். மேலும் அவர் பேசிய முதல் 10 நிமிடங்களில் 7 நிமிடங்கள் திமுகவை தாக்கி பேசியது குறிப்பிடத்தக்கது.
பின்னர் Vijay உரையை முடித்து வாகனத்தில் அங்கிருந்து புறப்படும் போது அவரது தொண்டர்கள் வாகனத்தின் முன்பு திருஷ்டி சுற்றினர். அதற்கு முன்பாக தங்கள் தலைவர் பேசும் போது எப்படி ஒரே மாதிரி அனைத்து ஸ்பீக்கர் இணைப்புகளும் கட்டாயின என கேட்டு தவெக தொண்டர்கள் சவுண்ட் சர்வீஸ்காரரை சுற்றி வளைத்து சப்தம் போட்டது குறிப்பிடத்தக்கது.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.